மொழி பேசும் மோகம் அண்ணா நானே நான் நானே நானே நான் செயல் கூறும் அடி அருள் வீணை மோகம் மோந்து செல்வாகியிருந்த மோகம் அண்ணா நீராடு வைத்த பள்ளியை மனம் கொண்ட வந்த மோகம் அண்ணா நீ நானே ரண்ணாரே ரண்ணத் மா மாரங்கள் நெல் கூயில்கள் மதனாக மத்தாளங்கள் போட நன்னாரே நானே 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 நைய அருக ஆனா பொருள் நீ அருளா வேண்டும்

சியில் சார்த்த முகம் கொண்டு அண்ணா செய்யார் திங்கலங்க நீ சரையோனே உயட்டமார் வாடந்தது நுதையோனே மங்களம் கல்யணி பார்வதி பெண் மகன் மகளும் இருக்கின்றது இல்லையம்மா தன்னானே நான் தான் நானே நான் உன்னா அண்ணம் தான் கண்ணே திரையோனே உயர்த்தமர் வாழ்ந்தது மங்களம் கல்யாணி பார்வதி வெண்மதன் மகளும் இருக்கின்றது இல்லையம்மா தன்னாரண்ணே நான் ஜெனம் தான் நானே நானே நான் உன்னான நே நான் அண்ணே ஜனம் தான் நானன்னே நானே நானா சையா நானே நானே நன்னா நெ தினம் தானே நானே நானே நானன்னே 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 நன்னா நெ தினம் தானே நானே நானே நானன்னே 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 சையார் தன்னே நானன்னே நானா நெ தினம் தானே நானே நானே நானன்னே ஊரானன்னே நானன்னே நானா நெ தினம் தானே நானே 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 சையார் முன்னாலின் செய்தா பெருமளியோ நம்மல் மூதாக்கள் செய்த தற்குரியோ

பாங்கி மரே பார் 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 தண்ணா நே நானே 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 அண்ணா நான் நே நான் செய்ய தாளாட்டும் கைகளுக்கு தங்காவலையில் தந்தரித்து நெரிடுத்து பொட்டுமிட்டு நேர் நேர் நானே செய நான் நீன செய்ய பாதசரம் வேறும் கொண்டாடி பண்புடனே கூடிய நானே நானே செய்ய வயதுமாகிட்டு விளையாடி விளையாடி தான் தெரியும் செய்ய வள்ளி என்று பெயர் மரகதத்தால் தொட்டில் கட்டி வரிசையுடன் ஏ அழைத்தால் கூடிய